ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, உனக்கான ஒரு அவசர செய்தியைத்தான் அப்பா இப்பொழுது கொண்டு வந்துள்ளேன். இதை முழுமையாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நீ எந்த முடிவுகளை எந்த கட்டத்தில் எடுக்க வேண்டும், அதற்கு நீ எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அறியாமல் வாழ்க்கையின் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டிருக்கின்றாயே. உன் கனவுகளும் கற்பனைகளையும் நான் தவறு என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம் பெற வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசை. அதற்குத்தான் நான் விதியிடமும் மாயையிடமும் போராடி கொண்டிருக்கின்றேன். உன் சிரிப்பை பார்க்க நான் ஆவலோடு காத்திருக்கின்றேன். எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாகவே இருக்கின்றாய் தங்கமே. என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகமாக உணர வேண்டும் என்று என் மனம் ஏங்குகின்றது. உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் சந்தோஷமாக இருப்பேன். உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் நீ மிதக்கும் பொழுது என் மனம் பதை பதைக்கின்றது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்படுவது இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உன் மனம் நொந்து போகும். அதை உன் தந்தையால் எனக்கு பார்க்கும் சக்தி இல்லை தங்கமே. உன்னை உண்மையான உலகியல் வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உன் கண்முன் காண்பித்து நான் நடக்க வைக்கின்றேன். நடப்பவையெல்லாம் பொய் என்று முகத்தில் உண்மை என்ற முகமூடி போட்டுக்கொண்டு உன் மனம் என்ற கடலில் அலையாய் மாயை என்னும் தோற்றத்தில் உன்னை உள்ளே இழுக்க பார்க்கின்றது. அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கின்றேன். அதனால் உன் உயிராய் என்னை மரியாதை செலுத்துகின்றாய். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்கி தவிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எப்பொழுதும் கூறுவேன் உன்னிடம், உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமா என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கான நல்லது மட்டுமே நான் உனக்காக நிச்சயம் நடத்தி வைப்பேன். என்னுயிர் நீ, உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. அளவு பரந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய் என் தங்கமே. நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்றது.
உனக்கென அள்ளி கொடுக்கும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டிவிட்டாய். எனவே எதை பற்றியும் அதிகமாக யோசித்து கவலை கொள்ளாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.